தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பிரார்த்தனை பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. கலந்து நின் அடியாரோடன்று வாழா களித்திருந்தேன். புலர்ந்து போன காலங்கள் புகுந்து நின்ற திடற்பின்னா உலர்ந்து போனேன் உடையானே. உளவாயின்ப சுடர்காண்பா அளந்து போனேன் அருள் செய்யா ஆர்வம் கூர அடியேற்கே. அடியார் சிலருன் அருள் பெற்றார் ஆர்வம் கூர யானவமே. முடையார் பிணத்தின் முடிவின்றி முனிவாழடியேன் முக்கின்றேன். கடியேனுடைய கடுவினையை களைந்துன் கருணை கடல் பொங்க உடையாயடியேன் உள்ளத்தே ஓவாதுருக அருளாயே. அருளாரமுத பெருங்கடல்வாய் அடியார் எல்லாம் புக்கழுந்த இருளாராக்கே இது பொறுத்தே எய்த்தேன் கண்டாய் எம்மானே. மருளார் மனத்தோர் உன்மத்தன் வருமால் என்றிங்கு எனைக் கண்டார் வெருளா வண்ணம் மெய்யன்பை உடையாய் பெற நான் வேண்டுமே. வேண்டும் வேண்டும் மெய்யடியார் உள்ளே விரும்பி எனையருளால் ஆண்டாய் அடியேன் இடர்களைந்த அமுதே அருமா மணிமுத்தே. தூண்டா விளக்கின் சுடரணையாய் தொண்டனேற்கும் உண்டாங்கொல் வேண்டாது ஒன்றும் வேண்டாது மிக்க அன்பே மேவுதலே. மேவு முந்தன் அடியாருள் விரும்பியானும் மெய்மெய்யே காவி சேரும் கயற்கண்ணா பங்கா உந்தன் கருணையினார். பாவியேற்கும் உண்டாமோ பரமானந்த பழங்கடல் சேர்ந்து ஆவியாக்கை யான் எனதென்று யாதுமின்றி அறுதலே.
அறவே பெற்றார் நின் அன்பர் அந்தமின்றி அகம் நகவும் புறமே கிடந்து புலைநாயேன் புலம்புகின்றேன் உடையானே. பெறவே வேண்டும் மெய்யன்பு பேராதொழியா பிரிவில்லா மறவா நினையா அளவில்லா மாளா இன்ப மாக்கடலே. கடலே அணைய ஆனந்தம் கண்டாரெல்லாம் கவர்ந்துண்ண இடரை பெருக்கி ஏசற்று இங்கு இருத்தல் அழகோ அடிநாயேன் உடையாய் நீயே அருளுதியென்று உணர்த்தாதொழிந்தே கழிந்தொழிந்தே சுடரார் அருளால் இருள் நீங்க சோதியினித்தான் துணியாயே. துணியா முருகா அருள் பெருக தோன்றும் தொண்டர் இடைப்புகுந்து திணியார் மூங்கில் சிந்தேயே சிவனே நின்று தேய்கின்றேன். அணியாரடியார் உனக்குள்ள அன்பும் தாராய் அருளளிய தணியாதொல்லை வந்தருளி தளிர்பொற்பாதம் தாராயே. தாராருளொன்றின்றியே தந்தாய் என்றுன் தமரரெல்லாம் ஆரா நின்றார் அடியேனும் அயலார் போல அயர்வேனோ. சீரார் அருளார் சிந்தனையை திருத்தியாண்ட சிவலோகா பேரானந்தம் பேராமே வைக்க வேண்டும் பெருமானே. வானோர் பங்கா வந்திப்பா மதுர கனியே மனநேகா நானோர் தோளா சுரையொத்தார் நம்பியித்தால் வாழ்ந்தாயே. ஊனே புகுந்து உனையுணர்ந்தே உருகி பெருகும் உள்ளத்தை கோனே அருளும் காலந்தான் கொடியேற்கு என்றோ கூடுவதே.
கூடி கூடி உன்னடியார் குனிப்பார் சிரிப்பார் களிப்பாரார் வாடி வாடி வழியற்றேன் வற்றல் மரம்போல் நிற்பேனோ ஊடி ஊடி உடையாயோடு கலந்துள் உருகி பெருகினக்கு ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே. சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குலைத்த பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. குலைத்தால் பண்டை கொடுவினை நோய் காவாய் உடையாய் கொடுவினையே உழைத்தால் உறுதி உண்டோதான் உமையாள் கணவாயனையாழ்வாய் பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோ பிறை சடையா முறையோ என்று அழைத்தால் அருளா தொழிவதே அம்மானே உன் அடியேற்கே. அடியேன் அல்லல் எல்லாமுன் அகல ஆண்டாய் என்றிருந்தேன் கொடியேறினையா கூறாயம் கோவே ஆ என்றருளி செடி சேருடலை சிதையாது எத்திக்கு எங்கள் சிவலோகா உடையாய் கூவி பணி கொள்ளாது ஒரு தாள் ஒன்றும் போதுமே. ஒன்றும் போதானாயேனை உய்ய கொண்ட நின் கருணை இன்றே இன்று போய்த்தோதா ஏழை பங்காயன் கோவே. குன்றே அணைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டாய் எந்தான் கெட்டது இறங்கிடாய் எந்தோள் முக்கண் எம்மானே. மானே நோக்கி மணவாளா மன்னே நின் சீர் மறப்பித்து ஊனே புகனின் தனை நோக்கி உழல பண்ணு வித்திட்டாய். ஆனால் அடியேன் அறியாமை அறிந்து நீயே அருள் செய்து கோனே கூவி கொள்ளும் நான் என்றென்று உன்னை கூறுவதே.
கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ தேறும் வகை நீ திகைப்பும் நீ தீமை நன்மை முழுதும் நீ. வேறோர் பரிசிங்கு ஒன்றில்லை மெய்மை உன்னை விரித்துரைக்குள் தேறும் வகையன் சிவலோகா திகைத்தால் தேற்ற வேண்டாவோ. வேண்டத்தக்கது அறிவோய் நீ வேண்ட முழுதும் தருவோய் நீ வேண்டும் அயன்மால் கரியோய் நீ வேண்டி என்னை பணி கொண்டாய். வேண்டி நீயாது அருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசொன்று உண்டென்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றேனையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ. இன்றோர் இடையூர் எனக்குண்டோ எந்தோள் முக்கண் எம்மானே நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே. ஞாயிற்கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய் மாயப்பிறவி உன் வசமே வைத்திட்டிருக்கும் அதுவன்றி. ஆயக்கடவேன் நானோதான் என்னதோ இங்கு அதிகாரம் காயத்திடுவாய் உன்னுடைய கழல் கீழ் வைப்பாய் கண்ணுதலே. கண்ணார் நுதலோய் கழலிணைகள் கண்டேன் கண்கள் களி கூர என்னாது இரவும் பகலும் நான் அவையே என்னும் அதுவல்லால். மண்மேலாக்கை விடுமாறும் வந்துன் கழல்கே புகுமாறும் அண்ணா என்ன கடவேனோ அடிமை சால அழகுடைத்தே. அழகே புரிந்திட்டு அடிநாயே அரற்றுகின்றேன் உடையானே திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய். புகழே பெரிய பதம் எனக்கு புராண நீ தந்து அருளாதே குழகா கோல மறையோனே கோனே என்னை குலைத்தாயே.
சிவாய மனமும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.